கீசு கீசு என்று எங்கும் ஆனை சாத்தான் கலந்து பேசின பேச்சரவம் கேட்டிலையோ பேய் பெண்ணே, காசும் பிறப்பும் கலகலப்ப கைபேர்ந்து வாசனருங்குழல் ஆய்ச்சியர் மத்தினால் ஓசைப்படுத்த தயிரரவம் கேட்டிலையோ நாயக பெண் பிள்ளாய் நாராயணன் மூர்த்தி கேசவனை பாடவும் நீ கேட்டே கிடத்தியோ தேசம் உடையாய் திரவேலோர் எம்பாவாய். இந்த பாசுரத்திலே Andal விடிஞ்சிருச்சுன்னு சொல்றதுக்கு ரெண்டு முக்கியமான சத்தங்களை சொல்றாங்க. அதாவது ஆனை சாத்தான் கீசு கீசு என்று எங்கும் ஆனை சாத்தான் கலந்து பேசின பேச்சரவும் கேட்டிலையோ. ஆனை சாத்தான்னா வலியன். இந்த வலியன்கிற ஒரு குருவிங்க. இந்த குருவி விடிஞ்ச உடனே கீசு கீசுன்னு ஒன்னோட ஒண்ணு பேசிக்கிற மாதிரி ஒரு சத்தம் எல்லா இடத்துலையும் கேக்குதே, அது உன் காதுல விழலையாடி பேய்ப்பெண்ணே, காசும் பிறப்பும் கலகலப்ப கை பேர்ந்து. அதாவது தூக்கத்துல மயங்கி கிடக்குறாளாம் அந்த பொண்ணு. அதுக்கு இவ சொல்றா, ஆயர்பாடி பெண்கள் காலையிலேயே எழுந்து தயிர் கடைய ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த மத்தை பிடிச்சு கைய முன்னும் பின்னும் ஆட்டுறப்ப அவங்க கழுத்துல போட்டிருக்கிற காசு மாலை அப்படிங்கிற அந்த பிறப்புங்கிற சங்கிலி எல்லாம் ஒன்னோட ஒண்ணு சேர்ந்து கலகலன்னு சத்தம் போடுதே, அது உனக்கு கேட்கலையா? வாச நறுங்குழல் ஆய்ச்சியர் மத்தினால் ஓசைப்படுத்த தயிரரவம் கேட்டிலையோ. நறுமணம் மிக்க அந்த கூந்தலை உடைய அந்த பெண்கள் மத்தால தயிரை கடையிற அந்த சொர் சொர்ருங்கிற அந்த சத்தம் கூட உனக்கு கேட்கலையா? நாயக பெண் பிள்ளாய் நாராயணன் மூர்த்தி கேசவனை பாடவும் நீ கேட்டே கிடத்தியோ. எங்களுக்கெல்லாம் தலைவி மாதிரி இருக்கிற நீடி உனக்கு நாராயணனுடைய அந்த மூர்த்தி கேசவனை நம்ம பாடுறோம். இங்க எல்லாரும் இந்த அரக்கர்கள் கேசவன் அப்படிங்கிறது எப்படி வந்ததுன்னா, கேசிங்கிற அரக்கனை கொன்றதினாலே அவனுக்கு பேர் கேசவன். நாங்க எல்லாரும் வெளியில நின்று பாடிட்டு இருக்கோம், அதை கேட்டும் நீ இன்னும் படுத்து தூங்கிட்டு இருக்கியே. தேசம் உடையாய் திரவேலோர் எம்பாவாய். தேஜஸ், இந்த ஒளி ஒளி பொருந்தியவன், தேசத்தை உடையவன், உலகத்தையே ஆட்கொண்டவன், அவனை உடைய அந்த உடனே எழுந்து வந்து கதவை திறப்பாயாக அப்படின்னு சொல்லி மகாவிஷ்ணுவை கண்ணனை வேண்டிக் கொள்கின்றார். நம்ம வீடுகள்ல எல்லாம் விசேஷம் அன்னைக்கு காலையில் நடக்கிறது யோசிச்சு பாருங்க. கிச்சன்ல அம்மா பாத்திரத்தை ஊத்துட்டு சத்தம் கேட்கும், மிக்சி ஓடும், இதெல்லாம் கேட்டு கூட தூங்கிட்டு இருக்கியே அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அந்த மாதிரி தான். ஆக பொழுது விடிந்ததற்கான அடையாளங்கள் எல்லாம் வந்தாச்சு. இறைவனுடைய நாமத்தை கேட்டும் உறங்காமல் எழுந்து வந்து இறைவாட்டில் வழிபாடு செய்ய வேண்டும், அதிலே சேர வேண்டும் என்பதே இந்த பாசுரத்தின் கருத்து. Andal திருவடிகளே சரணம். நன்றி, வணக்கம்.